ஆன்மீகத்திலும் மருத்துவத்திலும் யோகா மற்றும் தியானத்தில் உயர்ந்த ஞானம் பெற்றவர்கள்தான் சித்தர்கள். சித்தி என்ற உயர்ந்த சாதனையின் மூலம் அவர்கள் பெற்ற அதீத சக்தியை மக்களுக்கு பயன்படும் படி பாடல்கள் மூலம் அவர்களுக்கு வழிகாட்டினர் மற்றும் மனிதர்கள் வாழ்வில் மேம்பட பல போதனைகளையும் வழங்கினர். சித்தர்களில் மிக முக்கியமாக கருதப்படும் 18 சித்தர்கள், அதாவது அகத்தியர், போகர், திருமூலர், பதஞ்சலி, கருவூரார், கோரக்கர், பாம்பாட்டி சித்தர், இடைக்காட்டுச் சித்தர், சட்டைநாதர், கொங்கணர், தன்வந்திரி, குதம்பை சித்தர், சுந்தரநாதர், வான்மீகர், கமலமுனி, மச்சமுனி, ராமதேவர், சிவவாக்கியர் போன்ற சித்தர்கள் மட்டுமின்றி நமக்கு தெரியாத பல சித்தர்கள் இந்த பூலோகத்தில் இன்னும் வாழ்ந்து வருவதாக நம்பப்படுகிறது. அப்படிப்பட்ட சித்தர்களிடம் நாம் ஒரு முறையாவது ஆசீர்வாதம் பெற வேண்டும் என பலரும் ஆசைப்படுவார்கள். அப்படித்தான் இப்பொழுது நான் கூறும் கதையில் அரிசி கடை வைத்திருக்கும் கோபால் தன் ஆன்மீக மலை பயணத்தில் அவர் ஒரு சித்தரை சந்தித்தாராம். இந்த கதையை முழுவதும் கேளுங்கள். இந்த கதையின் முடிவு நம்மை சிரிக்கவும் வைக்கும், அதே சமயம் நம்மை சிந்திக்கவும் வைக்கும். ஆனால் இது கோபாலுக்கு நடந்த ஒரு உண்மை கதை. கோபால் தனது அரிசி கடையில் வரும் வருமானம் பத்தாமல் இன்னும் அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என எப்பொழுதுமே தீவிரமாக வருமானத்தை பற்றி யோசித்துக் கொண்டும் வாழ்வில் எப்படியாவது ஒரு பெரிய வசதி படைத்தவராக ஆக வேண்டும் என இந்த உலகில் எல்லோருக்கும் இருக்கும் ஆசையே அவருக்கும் இருந்தது. அதே சமயம் ஆன்மீகத்திலும் தீவிர நாட்டம் கொண்டவராகவும் இருந்தார். ஆனால் இவர் கடவுளை நம்புவதை விட சித்தர்களையும் குருமார்களையுமே அதிகம் நம்பினார். தனக்கான ஒரு குருவை தேர்ந்தெடுக்க காடுமேடு என பல இடங்களுக்கு சென்று கொண்டிருந்தார். அவருடைய வாழ்வின் மிகப்பெரிய ஆசையே ஒரு சித்தரின் தரிசனத்தை பெற வேண்டும் என்பதுதான். அதற்கான எல்லா முயற்சிகளிலும் தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருந்தார் நமது கோபால். அப்பொழுது அவரிடம் அவரது நண்பர், நான் கூறும் இந்த மலைக்கு செல், அங்கே மலை உச்சியில் ஒரு சக்தி வாய்ந்த வாழும் சித்தர் ஒருவர் இருக்கிறார். உன்னுடைய ஆன்மீக பயணத்திலும் வாழ்வில் வெற்றி பெறவும் நிச்சயமாக அவர் உனக்கு வழிகாட்டுவார் என்றார். அதை கேட்ட கோபாலுக்கு உடனே அங்கே செல்ல வேண்டும் என தன் நண்பரிடம் அந்த மலையை பற்றியும் அங்கே செல்வது எப்படி எனவும் தெரிந்து கொண்டு உடனடியாக புறப்பட்டார். கோபால் தன்னுடைய நீண்ட பயணத்திற்கு பிறகு ஒரு பெரிய மலைத்தொடரின் அடிவாரத்திற்கு வந்தடைந்தார். அடிவாரத்தில் மலை உச்சியில் இருக்கும் சித்தரின் மடம் ஒன்று இருந்தது. அந்த மடத்தில் அவருடைய சீடர்கள் தங்கி இருந்தார்கள். கோபால் அவர்களிடம், நான் உங்கள் சித்தரை சந்திக்க வேண்டும் என கேட்டார். அதற்கு அந்த சீடர்கள், எங்கள் குருவை நீங்கள் சந்திக்க வேண்டும் என்றால் சில வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும். ஒரு வாரம் இந்த மடத்தில் தங்கி எங்களுடன் சேர்ந்து நிறைய பணிவிடைகள் செய்ய வேண்டும். அது மட்டுமின்றி உங்கள் ஒரு மாத வருமானத்தை காணிக்கையாகவும் செலுத்த வேண்டும் என்றார்கள். கோபால் தன் வாழ்வில் பல போலி சாமியார்களையும் சித்தர்களையும் சந்தித்திருக்கிறார். அதில் நிறைய பணமும் விரயம் செய்திருக்கிறார். இது அத்தனைக்கும் காரணம் ஒரு சித்தரால் மட்டுமே தன்னை ஒரு பெரிய பணக்காரனாக மாற்ற முடியும் என தீவிரமாக நம்பிக்கொண்டிருந்தார். அதனால் கோபாலுக்கு இது ஒன்றும் புதிதல்ல. அந்த மலை உச்சியில் இருக்கும் சித்தரின் சீடர்கள் கூறிய வழிமுறைகள் அத்தனைக்கும் ஒப்புக்கொண்டு தன் பணிவிடைகளை தொடங்கினார் கோபால். அவருடைய ஒரு மாத வருமானத்தையும் அங்கு காணிக்கையாக செலுத்தினார். அந்த ஒரு வார காலம் முடிந்த பிறகு சித்தரின் சீடர்கள் அந்த சித்தரை சந்திக்க கோபாலை மலை உச்சிக்கு அழைத்து சென்றார்கள். கோபாலும் தன்னுடைய ஆஸ்தான குருவை சந்திக்கப் போகிறோம் என்ற உற்சாகத்துடன் நமக்கு வேண்டிய வரங்கள் அனைத்தையும் பெற்றுக் கொள்ளலாம் என ஆசை ஆசையாக மலையேற்றத்தை தொடங்கினார். மலையேற்றத்தின் பொழுது சீடர்கள் மான் குட்டிகளைப் போல துள்ளி குதித்துக் கொண்டு மலை ஏறினர். ஆனால் நம் கோபாலால் இந்த கடினமான மலையை ஏற முடியாமல் திணறிக் கொண்டிருந்தார். இருப்பினும் வழி எங்கும் எழில் கொஞ்சும் இயற்கையும் சுற்றியுள்ள வனவிலங்குகளையும் ரசித்துக் கொண்டே மலை ஏறினார். ஒரு கடினமான மலை ஏறுவது என்பது நமது குண்டலினி சக்தியான 7 சக்கரங்களையும் சீர் செய்ய உதவும். அதாவது மூலாதார சக்கரம் நம் இடுப்பிற்கு அடியில் உள்ள பகுதி. இது சிவப்பு நிறத்தை குறிக்கும். பயமின்றி வாழ மூலாதார சக்கரம் நமக்கு உதவும். அடுத்து சுவாதிஷ்டானம், அதாவது நமது இடுப்பு பகுதி. இது ஆரஞ்சு நிறத்தை குறிக்கும். ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளுக்கும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கும் இது பொருந்தும். மணிப்பூரக சக்கரம், அதாவது நமது தொப்புளுக்கு மேலே உள்ள பகுதி. இது மஞ்சள் நிறத்தை குறிக்கும். இது தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையை மேம்படுத்தும். அடுத்து அநாகத சக்கரம், இது வெளிர் நீல நிறத்தை குறிக்கும். இருதயத்தின் மையத்தில் உள்ளது. அன்பு, கருணை மற்றும் பாசத்தை குறிக்கும் பகுதியாகும். விசுத்தி சக்கரம், இது நீல நிறத்தை குறிக்கும். நமது தொண்டை பகுதியில் உள்ளது. இது நேர்மை மற்றும் வெளிப்பாடான தன்மை, நமது உணர்வுகளை வெளிப்படுத்தும் இடமாகும். ஆஜ்ஞா சக்கரம், இது நம் உடலின் முக்கியமான ஒரு பகுதி. ஊதா நிறத்தை குறிக்கும். நம் உணர்வுகள், ஞானம் போன்ற நமது அனைத்து சக்திகளையும் கட்டுப்படுத்தும் ஒரு பகுதியாகும். அடுத்து சகஸ்ரார சக்கரம், இது வெள்ளை நிறத்தை குறிக்கும். நம் தலை உச்சியில் இருக்கும் பகுதி. இதுவே நமக்கு ஆன்மீக ஒளி பெறவும் இறைவனுடன் இணைய உதவும் பகுதியாகும். கோபாலுக்கு இந்த மலையேற்றம் அவருக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தியிருக்கிறது. எந்த பாதையும் இல்லாத கரடு முரடான மலை. அந்த சீடர்களின் வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் மெல்ல ஒரு வழியாக மலை உச்சியை சென்றடைய 6 மணி நேரம் ஆகிவிட்டது இவருக்கு. அங்கிருந்த ஒரு சிறிய மடத்தில் தவக்கோலத்தில் அமர்ந்திருந்தார் அந்த சித்தர். சீடர்கள் கோபாலிடம், எங்கள் குரு இப்பொழுது தவம் செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் கீழே செய்த பணிகளை இங்கு தொடரலாம். நாங்கள் இப்பொழுது புறப்படுகிறோம் என கூறிவிட்டு அவர்கள் மலையிலிருந்து கீழே இறங்கிவிட்டார்கள். கோபாலுக்கு இந்த சித்தரை கண்ட உடனே நாம் ஏதோ தவறு செய்து விட்டோம் என தோன்றியது. ஏனென்றால் அவர் தேடி வந்தது தன்னுடைய ஆஸ்தான குருவை. ஆனால் கோபாலுக்கு இவரை பார்த்தவுடன் ஏதோ ஒரு போலி சாமியாரிடம் மாட்டிக் கொண்டோமோ என எண்ணிக்கொண்டே 3 நாட்களை அங்கு கழித்து விட்டார். அந்த சித்தரும் வழக்கம் போல் எல்லா சாமியார்கள் சொல்லும் பிராணாயாமம், மூச்சு பயிற்சி, ஈர்ப்பு விதி என உடலை கட்டுப்படுத்தும் வழக்கமான வித்தைகளையே கோபாலிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். கோபாலுக்கு இது ஒன்றும் சரிப்படவில்லை. அதனால் சொல்லிக் கொள்ளாமல் மூன்றாம் நாள் மாலை 5 மணிக்கு மலையிலிருந்து இறங்கத் தொடங்கினார். மலையில் ஏறும் பொழுது அவருக்கு வழிகாட்ட சீடர்கள் இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது இவர் தனியாக இறங்குவதால் எப்படி சரியான பாதையை கண்டுபிடித்து செல்வார்? கொஞ்ச தூரம் கீழே வந்தவுடன் ஐயையோ, மேலே ஏறுவதற்கே 6 மணி நேரம் ஆனது. இதை பற்றி எதுவுமே யோசிக்காமல் மாலை 5 மணிக்கு கீழே இறங்குகிறோமே, இன்னும் சிறிது நேரத்தில் இருட்டி விடுமே, நாம் எப்படி பாதையை கண்டுபிடித்து செல்வது என புலம்ப ஆரம்பித்த கோபால் பாதையையும் தொலைத்து தன் கால் போன போக்கிலே மலையை சுற்றி தவறான பாதையில் சென்று கொண்டிருந்தார்.
பிறகு இருட்டியும் விட்டது. விலங்குகளின் சத்தமும் கேட்க ஆரம்பித்த உடன் கோபாலுக்கு மூச்சுப் பயிற்சி, யோகா, குண்டலினி எதுவுமே உதவவில்லை. அது எல்லாத்துக்கும் மேலாக உயிர் பயம் அவரை தொற்றிக் கொண்டது. மழையும் பொழிய ஆரம்பித்தது. கோபாலுக்கு மேலே செல்லவும் முடியாமல் கீழே செல்லவும் வழி தெரியாமல் இடையில் மாட்டிக்கொண்டார். பயம் அவருடைய மனதை முழுவதும் ஆக்கிரமித்துக் கொண்டது. இறைவா, எப்படியாவது எனக்கு கீழே செல்வதற்கு வழி காட்ட ஒருவரையாவது என் கண் முன்னே காட்டு கடவுளே என புலம்பிக் கொண்டே இருட்டில் தட்டு தடுமாறிக்கொண்டே இறங்கினார். கீழே இறங்க இறங்க கடினமான கால் வலியும் ஆரம்பித்தது. ஆனால் சிறிது நேரம் அமர்ந்து ஓய்வெடுக்கவும் அவருக்கு பயமாக இருந்தது. ஆண்டவா, ஒரு 5 நிமிடம் ஓய்வெடுத்தால் போதும் என சொன்ன உடன் சிறிது தூரத்தில் ஒரு குகையில் விளக்கின் வெளிச்சம் தெரிந்தது. நிம்மதி பெருமூச்சு விட்டு அப்பாடா, அந்த குகையில் யாரோ இருக்கிறார்கள் என அந்த குகையை நோக்கி சென்றார். அந்த குகைக்கு அருகில் சென்ற கோபாலுக்கு அவர் குகையில் கண்ட காட்சி அவரை தூக்கி வாரி போட்டது. ஒரு மெல்லிய தேகத்துடன் ஒரு உருவம் இடுப்பில் சிறிய கோவணத்துடன் பத்மாசனத்தில் அமர்ந்து கடும் தவத்தில் இருந்தது. அந்த குகை எங்கும் ஒரு தெய்வீக சக்தியை உணர்ந்தார் நம் கோபால். அவருக்கு உடலெங்கும் உள்ள ரோமங்கள் புல்லரித்துக் கொண்டிருந்தது. தன்னுடைய ஆஸ்தான குருவை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் சந்திப்பதாக அவர் உணர்ந்தார். இதுவரை அவர் பல லட்சங்கள் செலவு செய்தும் காணக் கிடைக்காத காட்சி அவர் செய்த ஒரு சிறிய தவறால் கிடைத்தது. ஒரு உண்மையான சித்தர் கடும் தவத்தில் இருக்கும் கோலம். கோபாலின் மனதில் இவரே நம் ஆஸ்தான குரு என முடிவு செய்துவிட்டார். கோபால் மெல்ல அவரின் அருகில் சென்று சாமி என்றார். ஆனால் கடும் தவத்திலிருந்த அந்த சித்தர் எதுவுமே பேசவில்லை. நீண்ட நேரத்திற்கு பிறகு மறுபடியும் கோபால், சாமி, நான் வழி தவறி வந்து விட்டேன். கண் விழித்துக் கொண்ட அந்த சித்தர், நீ சரியான இடத்திற்குத்தான் வந்திருக்கிறாய். உன்னிடம் நான் 2 கேள்விகள் கேட்பேன். அதற்கு நீ ஒரு பதில் சொல்ல வேண்டும். நீ சொல்லும் பதிலே உனக்கு வரமாக நான் தந்து விடுவேன். அதன் பிறகு உன்னுடன் நான் பேசமாட்டேன் என கூறி மௌனம் அடைந்தார் அந்த சித்தர். கோபாலும் கேளுங்கள் என்றார். அதற்கு அந்த சித்தர் கேட்ட 2 கேள்விகள்: உனக்கு இங்கிருந்து வெளியே செல்ல வழி வேண்டுமா, அல்லது நான் உன் கை நிறைய தங்கம், வைரம், நீ வசிக்கும் இடத்தில் 50 ஏக்கர் நிலம் மற்றும் சொத்து பத்து என சகல செல்வமும் வேண்டுமா? இந்த இரண்டில் ஒன்றை கேள், அந்த வரத்தை நான் உனக்கு தருகிறேன் என்றார். கோபாலும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் கை நிறைய தங்கம், வைரம், 50 ஏக்கர் நிலம் வேண்டும் என்றார். இதை கேட்ட அந்த சித்தர் மறுபடியும் தியான நிலைக்குச் சென்று விட்டார். கோபாலும், சாமி, எங்கே எனது தங்கம், வைரம், எனக்கு வரம் கொடுங்கள் என்றார். கண் விழித்த அந்த சித்தர், நானே இங்கு அரை கோவணத்துடன் அமர்ந்திருக்கிறேன். என்னால் எப்படி உனக்கு தங்கம், வைரம் மற்றும் சொத்துக்களை வாங்கித் தர முடியும்? இந்த இடத்திலிருந்து எப்படி வெளியே செல்வது என்று என்னிடம் கேட்டிருந்தால் நான் உனக்கு சரியான பாதையை காட்டியிருப்பேன். ஏனென்றால் நான் இங்கு பல வருடமாக இருக்கிறேன். என்னிடம் எந்த பொன் பொருளும் இல்லையே. மகனே, யாரிடம் எதை கேட்க வேண்டும் என்பதே உமக்குத் தெரியவில்லை. நீ எப்படி உன் வாழ்க்கையில் முன்னேறுவாய் என்றார் அந்த சித்தர்.
இதை கேட்ட கோபாலுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் என்னை மன்னித்து விடுங்கள் சாமி, எப்படியாவது இங்கிருந்து மலை அடிவாரத்திற்கு செல்ல வழியை மட்டும் காண்பியுங்கள், அது போதும் என்றார். அந்த சித்தரும் சிரித்துக்கொண்டே கோபாலுக்கு மலை இறங்க சரியான பாதையை காண்பித்தார். கோபாலும் நல்ல முறையாக மலையிலிருந்து கீழே இறங்கிய பிறகும் அவர் சந்தித்த அந்த சித்தர் கூறிய வார்த்தைகளை யோசித்துக் கொண்டே இருக்கிறார். ஆனால் இன்னும் அவருக்கு அதற்கு தெளிவு பிறக்கவில்லை. அந்த சித்தர் கேட்ட கேள்விகளிலும் கோபாலுக்கு அவர் சொன்ன பதில்களிலும் பல அர்த்தங்கள் உள்ளது. ஆனால் பலருக்கும் அது புரியாது. அது புரிந்தவர்களே ஞானிகள், வாழ்வில் நிச்சயம் வெற்றி பெறுவார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? அப்படி என்றால் எனக்கு ஒரு லைக் போடுங்கள். மேலும் இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க SK stories இருக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.